அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது, எந்த சாமியோட அருள் இருந்தாலும் குலதெய்வத்தோட அருள் நமக்கு இருந்தால் மட்டும்தான் அந்த பலன் வந்து நமக்கு முழுசாக நமக்கு கிடைக்கும். அப்படின்னா அப்போது நம்ம குலதெய்வத்தை எப்படி நாம் வணங்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நாம் எல்லா கடவுளையுமே மனசார நாம் வழிபடலாம், அதுக்கு எந்த ஒரு தவறும் இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு எல்லா கடவுளுமே ஆசீர்வாதம் அருள் எல்லாமே தருவாங்க. ஆனால் அந்த அருள் நமக்கு ஆசீர்வாதம் எல்லாம் முழுமையாக நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்மளோட குலதெய்வத்தோட அருள் இருந்தால் மட்டும்தான் அது கண்டிப்பாக சாத்தியமாகும். குலதெய்வத்தோட அருள் கிடைக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக எல்லாருக்குமே குலதெய்வம் யார் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ பக்கத்தில் நாம் வழிபடுற தெய்வத்தை தான் நிறைய பேர் குலதெய்வமாக நினச்சிக்கிடுவாங்க. ஆனால் அது வந்து நமக்கு இஷ்ட தெய்வம் வேணால் சொல்லிக்கலாம். நமக்குன்னு ஒரு குலதெய்வம் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இல்லைன்னா உங்களை தாத்தா உங்கள் உறவினர்கள் யார்ட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்துக்கு அப்படின்னா நீங்கள் வழிபடும் போது குலதெய்வத்தை மனசில், அதாவது எந்த கடவுளாக இருந்தாலும் என்னோட குலதெய்வம் நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி குலதெய்வத்தை மனசில் நினச்சி நீங்கள் இந்த காரியம் பண்ணால் போதும். அதுக்கு நாம் என்ன பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு சமையலுக்கு பயன்படுத்துகிற கருப்பு மிளகு இருக்கு இல்லையா, அதில் வந்து நாற்பத்தெட்டு மிளகை எடுத்து ஒரு வெள்ளை துணியில் நீங்கள் நல்லா கெட்டி வச்சுக்கோங்க. அதை கெட்டினதுக்கப்புறம் அதை வந்து லைட்டாக ஒரு தட்டு தட்டி, அதாவது இடிக்கிற மாதிரி லைட்டாக இடித்தா போதும், பொடி மாதிரி ஆகணும்னு இல்லை, சின்ன சின்னதாக லைட்டாக உடஞ்சிருந்தா கூட சரியாக இருக்கும். அதை வந்து நீங்கள் அரை லிட்டர் நல்லெண்ணெயில் நீங்கள் அதை அப்படி உள்ளே வச்சிடணும். அந்த அரை லிட்டர் நல்லெண்ணெயில் வைக்கும் வச்சதுக்கப்புறம் நீங்கள் மூன்று நாள் வந்து காத்திருக்கணும். மூன்று நாள் வந்து அந்த மிளகு அவ்வளவும் நல்லா நல்லெண்ணெயில் ஊறி அதோட சாறு எல்லாமே நல்லெண்ணெயில் மிக்ஸ் ஆகிருக்கும். இப்போ இந்த நல்லெண்ணெயை நாம் ஒரு அகல் விளக்கோ இல்லை அப்படின்னா மண் சட்டி விளக்கில் நாம் திரி வச்சு தீபம் ஏற்றணும். இது வந்து நீங்கள் பூஜையில் வைக்கணும்னு இல்லை, அந்த தீபத்தை உங்களோட வரவேற்பறை, அதாவது ஹால் இருக்கும் இல்லையா உங்கள் வீட்டிலன்ட்டு நடமாடுறதுக்குன்ட்டு, அந்த ஹாலில் நீங்கள் இந்த தீபத்தை ஒரு தட்டு வச்சு அதுக்கு மேலே காமாட்சி அம்மன் விளக்கோ இல்லை அப்படின்னா அகல் விளக்கில் நீங்கள் இந்த எண்ணெயை ஊற்றி அந்த திரி வச்சு நீங்கள் வந்து தீபம் ஏற்றணும். அந்த தீபம் வந்து உங்களுக்கு கிழக்க பார்க்க இருக்கணும், இல்லைன்னா வடக்க பார்த்தா அந்த தீபம் இருக்கணும். இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஒரு மணி நேரம் மட்டும் நீங்கள் உங்கள் வீட்டில் தீபத்தை எரிய விட்டால் போதும். அது வந்து நீங்கள் ஒன்று நேரத்தை நீங்கள் நோட் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு மணி நேரத்துக்கு மேலேனாலும் எரிய விட்டால் உங்களுக்கு கூடுதல் நன்மைகள் தான். ஆனால் குறைஞ்சது கண்டிப்பாக ஒரு மணி நேரமாவது உங்களோட வரவேற்பறையில் அது வந்து தீபம் நல்லா எரிஞ்சிருக்கணும். அந்த எரியறதுக்கு முன்னே நீங்கள் தீபம் ஏற்றுனதுக்கு அப்புறம் உடனே உங்களோட குலதெய்வம், அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச குலதெய்வமாக இருந்தா அப்படின்னா நீங்கள் அந்த குலதெய்வத்தோட பேர் சொல்லிக்கலாம். எங்களோட குலதெய்வம் வந்து அர்ஜுனை காத்த ஐயனார் தான். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் பக்கத்தில் அம்மன்புரத் பக்கத்தில் தான் இருக்கிறாங்க. நாங்கள் வந்து தீபம் ஏற்றும் போது அர்ஜுனை காத்த ஐயனாரே எங்களை காக்கணும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் சொல்லுவோம். சப்போஸ் உங்களுக்கு வந்து குலதெய்வம் தெரியலை அப்படின்னா நீங்கள் வந்து என்ன என்ன என்னோட குலதெய்வமே என்னை காப்பாற்று, என்னோட குலதெய்வமே எங்களை குழம்பு குழந்தைங்களை எல்லாரையுமே நல்லபடியாக காப்பாற்று அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து குடும்பத்துக்கும் உங்களுக்காகவும் மொத்தமாக சேர்த்து நீங்கள் வேண்டிங்கன்னா உங்களுக்கு குலதெய்வத்தோட அருள் எல்லாமே கிடைக்கும். இப்போ நாம் எல்லா இஷ்ட தெய்வத்தை நம்ம வழிபடலாம். முருகரை வழிபடலாம், சிவனை வழிபடலாம், பிள்ளையாரை வழிபடலாம், ஆஞ்சநேயரை வழிபடலாம். இந்த மாதிரி பொதுவாக இருக்கிற எல்லா தெய்வங்களும் வழிபடும் போது அதோட ஆசீர்வாதம் எல்லாம் நமக்கு நிறைய கிடைக்கும். ஆனால் அந்த கிடைக்கிற ஆசீர்வாதம் எல்லாம் நம்மளோட குலதெய்வம் வழியாக தான் நமக்கு அது நன்மைகளாக வந்து சேரும். அப்போ குலதெய்வத்தோட அருள் வந்து நமக்கு கண்டிப்பாக இருந்தால் மட்டும்தான் நம்மளோட குலம் வந்து நன்றாக தழைத்து வளரும். அப்போ குலதெய்வத்தோட அருள் கண்டிப்பாக நமக்கு இருந்தாதான் வாழ்க்கையில் நாம் சந்தோஷமாகவும் நம்மளோட தலைமுறைகள் அடுத்தடுத்து வர்றதுக்கும் நம்ம குலதெய்வத்தோட அருள் கண்டிப்பாக வேணும். குலதெய்வம் தான் வீட்டினோட முதற் கடவுள் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். எந்த கடவுளோ எல்லா தெய்வத்தையும் நீங்கள் மனசார வணங்கலாம். கண்டிப்பாக குலதெய்வத்தையும் மனசார நீங்கள் வணங்கணும். இந்த தீபத்தை வந்து நீங்கள் தினமும் ஏற்றலாம். இல்லை உங்களால் தினமும் ஏற்ற முடியலை அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள். அந்த ஒரு நாள் வந்து இந்த கிழமை தான் அப்படின்னு கிடையாது. ஏன்னா குலதெய்வம் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம குலம் காக்கிறதுக்காக தான் இருக்கும். அதனால் நீங்கள் அது எந்த நேரமும் இல்லாமல் ஒன்று அந்த நேரத்தில் காலையில் வைக்கலாம், இல்லை அப்படின்னா மாலையில் சாயங்காலம் அந்த டயத்தில் நீங்கள் அந்த தீபத்தை வந்து ஏற்றி மனசார வணங்கி வந்தீங்கனாலே உங்களுக்கு குலதெய்வத்தோட அருள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இந்த தகவல் வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். எல்லாருக்குமே அவங்கவுங்க குலதெய்வத்தோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அது கிடைக்கிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். கண்டிப்பாக இது எல்லாமே உங்களுக்கு தகவல் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
உங்களுக்கு இந்த வேறு ஏதாவது தகவல் எதுவும் வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குல தெய்வத்தோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். எல்லாரோட குலமும் தழைத்து வளரட்டும். நன்றி.